Welcome to Roli Studio. நான் உங்களோட ரோலி. அண்ட் லவ்லியான ப்ரூச்சர்ஸ் ஒர்க் பார்த்துட்டே இருக்கேன். அது எல்லாமே நிறைய வெரைட்டிஸில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். அண்ட் நிறைய பட்டன்ஸில் பண்ணுறது, ஃபேப்ரிக்கில் பண்ணுறது, ஃபேப்ரிக்கில் பேட்ச் பண்ணி பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய டோரி ஒர்க்கும் ஷேர் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி என்னென்ன எனக்கு ஐடியாஸ் வருதோ உங்களோட ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். அண்ட் இன்னைக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஐட்டம் jewellery மேக்கிங் சொல்ல போகிறேன். இந்த ப்ரூச் ஒர்க்கை யூஸ் பண்ணி எப்படி நீங்கள் அதை ஜுவல்லரியாக கன்வெர்ட் பண்ணலாம் அண்ட் matching ஜுவல்லரிஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்ல போகிறோம். blouse design, உங்களோட neck dollar and stud with ring, saree pin எல்லாமே நீங்கள் இந்த ப்ரூச்சில் பண்ண முடியும். அதுக்கான ஒரு வீடியோ தான் இன்னைக்கு வீடியோ. ஆக்சுவலி நான் அது வந்து வியர் பண்ணியும் இருக்கேன். அண்ட் இதுதான் எப்படி செய்யறது நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி இந்த வீடியோ லோட் பண்ணியிருக்கோம். பேக்கில் கலர் கொடுத்துருக்கேன். ப்ளஸ் ஸ்டட், மெயினாக ஸ்டட் மேக்கிங் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அண்ட் ஃப்யூச்சர் வீடியோஸில் ப்ரூச் பின் பண்ணுறது எப்படின்னு நான் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அண்ட் இன்னைக்கு வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக எப்படி இந்த ஸ்டட் பண்ணுறது, matching jewellery செட் பண்ணுறது.
ஸோ இது பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு குட்டி சாட்டின் கிளாத், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். அண்ட் என்ன கலரில் ஸ்டட் பண்ண போகிறீங்களோ முடிஞ்சால் அந்த கலர் எடுத்துக்கோங்க, இல்லை எனி கலர் is okay. அதில் நம்மக்கிட்ட இந்த மிரர் ஃப்ரேம் வந்து இருக்குது இல்லையா, அதை வந்து இஃபெக்டிவாக எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். And it's a very good method to make the stud. அதை வந்து அந்த சாட்டின் கிளாத்தில் நல்ல இந்த B7000 glue use பண்ணி நல்லா ஸ்டிக் பண்ணிப்போம். Because இந்த க்ளூ பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங், நல்ல வாட்டரில் சோக்கானா கூட ஒன்றுமே வராது. பட் நம்ம ஸ்டட் வந்து வாட்டரில் போட போகிறது இல்லை இல்லையா, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈக்குவலாக இதில் ஸ்ட்ரென்த் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து சாட்டின் கிளாத்தோட நம்ம மேலே வந்து ஒட்டிப்போம். ஸோ இதுக்கப்புறமா வந்து குட்டி குட்டி விஷயங்கள் பண்ண போகிறோம். இதை வந்து திருப்பிக்கிட்டு பின்னாடி பக்கமாக குந்தன் ஸ்டோன்ஸ் கொஞ்சம் ஒட்டிக்கலாம். நான் குந்தன் ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன் because dollar already we made, அதுக்கு matching ஸ்டட் பண்ணுறோம். நீங்கள் உங்களுக்கு என்ன ஐடியாஸ் இருக்கோ அதுக்கு என்ன மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணலான்னு தோணுதோ பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நடுவில் ஒரு ஃப்ளவர் வச்சு தச்சுக்கிறேன். இதுவும் சாரிக்கு மேட்சாக அந்த pendent இருக்கிறதுக்கு மேட்சாக தான் போட்டிருக்கோம். இப்போ அது ட்ரை ஆகட்டும் நல்லா ஸ்டட் நம்ம போட்டது. அதுக்குள்ளே அந்த pendent வந்து அடியில் கொஞ்சம் க்ரீன் டின் கொடுக்கலான்னு தோணுச்சு. Because இந்த சாரிக்கு தான் இது பண்ண போகிறோம். ஸோ க்ரீன் இருந்ததுன்னா பெட்டராக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ பேஸில் இந்த நெட் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே இன்னொரு லேயர் க்ரீன் நல்ல க்ளூ போட்டு நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். இது நல்லா ட்ரை ஆகட்டும். அதுக்குள்ளே ஸ்டட் ட்ரையாக இருக்கும் இல்லையா, அது வந்து நம்ம எடுத்துப்போம். ஸோ எடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதை வந்து நல்லா வந்து பின்னாடி பக்கமாக திருப்பிக்கிட்டு க்ளூ நல்லா ஸ்ட்ராங்காக நிறைய க்ளூ அப்ளை பண்ணுங்கள். இதில் வந்து நம்ம இந்த ஸ்டட்டுக்கு நமக்கு சப்போர்ட்டர் கிடைக்குது இல்லையா, ஸ்டெம் எல்லாம் வச்சு அந்த திருகாணியோடு இருக்கும் அது. அதை வந்து நல்லா ஸ்டிக் பண்ணிக்கிறோம். ஹார்ட் க்ளூ கன்னும் யூஸ் பண்ணலாம் இருந்ததுன்னா உங்ககிட்ட, அப்படி இல்லைன்னா நோ ப்ராப்ளம், நம்ம க்ளூ தான் இருக்கே, என்ன வேணால் பண்ணலாம் அதை வச்சு. ஸோ அது போட்டுட்டு நல்லா ஸ்டிக் பண்ண விட்டுருங்க. இது ட்ரை ஆகிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே அதுக்கு மேலே கவர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். மிரர் ஃப்ரேமோட சைஸுக்கு ஒரு அட்டை மெலிஸ், உங்ககிட்ட என்ன மாதிரி அட்டை, நம்ம ப்ரைஸ் டேக்லாம் வரும்ல அந்த மாதிரி அட்டை கூட ஓகே.
எடுத்துக்கிட்டு அந்த சைஸில் கட் பண்ணிவிட்டு சென்டரில் ஹோல் போட்டுக்கலாம். இது வந்து அந்த ஸ்டெம்மை இன்சர்ட் பண்ணுறதுக்காக. அது மேலே நம்ம ஸ்டட்டுக்கு யூஸ் பண்ண சேம் சாட்டின் கிளாத்தை வந்து நம்ம ஸ்டிக் பண்ணுறோம். ஸோ எல்லோரும் கமெண்ட்டில் போயிட்டு குட் ஐடியா அப்படின்னு டைப் பண்ணுறீங்க, because really it's a good idea to cover the back side of the stud. அது வந்து ட்ரை ஆனதும் ஃப்யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்யூஸ் பண்ணுறதுக்கு நான் ஃப்யூஷன் ராட் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஊதுவத்தி யூஸ் பண்ணிக்கலாம், லைட்டர் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் ஸ்டவ் யூஸ் பண்ணலாம், அண்ட் ப்ளஸ் நார்மல் லேம்ப்லேயும் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அது ட்ரை ஆகட்டும் நல்லா. அதுக்குள்ளே நம்ம இந்த ஸ்டட்டுக்கு செயினை இன்சர்ட் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி ஐடியா, ப்ளவுஸ்லலாம் ஸ்டிச் பண்ணுவோம்ல அந்த மாதிரி ஒன்று பண்ணிடலாம். சேம் கலர் த்ரெட்டில் போடுங்க. நான் வந்து த்ரெட் கலர் வந்து மாற்றி போட்டுட்டேன். அதே மாதிரி வேர்ட்டிக்கலாக ஸ்டிச் பண்ணுங்க அதை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டட் நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போ வந்து அதோட ஷேப்ஸ் அழகாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். நல்ல ஒரு எதுவும் அசிங்கமாக தெரியாமல் பிசுரெல்லாம் இல்லாமல் நீட்டாக ஃப்யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை சிசர்லேயும் கட் பண்ணிவிட்டு நல்ல ஷார்ப் சிசர், இந்த கட்டர் இருக்கும், ட்ரிம்மர் எதுனாலும் வச்சு ஷார்ப்பில் கட் பண்ணிவிட்டு அப்புறம் ஊதுவத்தி வச்சு நல்லா ஃப்யூஸ் பண்ணிவிடுங்க, பிரிஞ்சு வராமல் இருக்க. அதுக்கப்புறம் அதில் ட்ராப்ஸ் ஆட் பண்ண போகிறோம். அண்ட் ட்ராப்ஸ் வந்து பெனண்ட்டில் மேட்ச் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறோம். அண்ட் அழகாகவும் இருக்கும். ஸோ கிறிஸ்டலும் ஒரு ஸ்டாப்பருக்கு ஒரு கோல்டன் பீட், அவ்வளோதான். ஸோ அதை போட்டுட்டு திருப்பி உங்களுக்கு அந்த ஸ்டாப்பர் பீட் எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு தெரியும், நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம். ஸோ அந்த கிறிஸ்டலுக்குள்ளவே திருப்பி விடுறேன் பாருங்கள், அழகாக வந்து ஃபிக்ஸ் ஆகிக்கும். ஸோ பின்னாடி பக்கம் நாட் போடும்போது கேர்ஃபுல்லாக கொஞ்சம் லூஸாக த்ரெட் விட்டு போடுங்க. அப்போ தான் அது வந்து ஹேங் ஆகுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஸ்டிஃபாக இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ என்ன பண்ணுறோம், கொஞ்சம் ஹேங் ஆகுதான்னு செக் பண்ணிவிட்டு நாட் பண்ணிக்கிறோம். Super jewellery is getting ready. And இந்த சாரீக்கும் ரொம்ப அழகாக மேட்சாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து பேக் சைட் கவருக்கு குட்டுன்னு டைப் பண்ணிங்க பாருங்கள், அந்த பீஸ் எடுக்கிறோம். அதை எடுத்து அழகாக இன்சர்ட் பண்ணிங்கன்னா பேக் சைட் பியூட்டிஃபுல்லாக கவர் ஆகிடும். ஸோ ரொம்ப அழகாக கவர் ஆகிடுச்சு. அப்படியே இதை யூஸ் பண்ண வேண்டியதாக. வெயிட்லெஸ் ஸ்டட், உங்களுக்கு போட்டுட்ருக்க மாதிரியே தெரியாது, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ ரெண்டையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்ல க்ளூ நிறைய அப்ளை பண்ணி ரொம்ப நேரம் ட்ரை பண்ண விடுங்க. இப்போ பாருங்கள், pendent அண்ட் ஸ்டட் எப்படி இருக்குது. இதில் நீங்கள் ரிங்கும் பண்ணலாம் அண்ட் சாரீ பின் பண்ணலாம். ப்ளவுஸ்க்கும் இதே அக்சசரிஸ் மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா ஃபுல் செட் அப்படியே ஜொலிப்பீங்க.
ஸோ இன்னைக்கு பார்த்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் ரொம்ப அழகாக இதே மாதிரி லுக்கில் இதை விட அழகாக உங்களால் பண்ண முடியும்னு எனக்கு தெரியும். கண்டிப்பாக பண்ணி அதை வியர் பண்ணவும் பண்ணுங்கள். All the best. Thanks for வாட்சிங் all my videos. Bye.